வணக்கம் dpk talks. Karthigai deepam சீரியலில் maya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் சீரியலில் மாயாவா ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு இருக்கிறவங்களோட உண்மையான பேர் suganya. suganya அவங்க கார்த்திகை தீபம் சீரியலுக்கு முன்னாடியே ஐந்துக்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க தன்னோட கெரியரை ஆரம்பத்தில் மாடலிங்காக சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் விளம்பர மாடலாக இருந்திருக்காங்க. அனுஜ் டைல்ஸ் உட்பட பல விளம்பர படங்கள்லையுமே இவங்க ஆரம்பத்தில் நடிச்சிருக்காங்க. இதே போல் பரதநாட்டிய கலைஞராகவும் இருந்திருக்க suganya அவங்க இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் தன்னோட மீடியா கெரியரை முதன் முறையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பூவே பூச்சூடவா சீரியலில் தான் முதல் முறையாக அறிமுகமாகறாங்க suganya அவங்க. இதுக்கப்புறம் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, மகராசின்னு தொடர்ந்து பல சீரியல்களில் இவங்க நடிச்சிருந்தாலுமே எல்லாமே சின்ன சின்ன கதாபாத்திரங்களாக தான் இருந்திருக்கு. கலர்ஸ் தமிழில் இவங்க நடித்த இதயத்தை திருடாதே சீரியலில் கீர்த்தனா கதாபாத்திரம் ஓரளவுக்கு இவங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் ஈரமான ரோஜாவே சீசன் டூலையுமே suganya அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக இவங்க கார்த்திகை தீபம் சீரியலில் maya கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட நடிப்பு கார்த்திகை தீபம் சீரியலில் எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.